அனைவருக்கும் வணக்கம். கண்ணு, இன்னைக்கு வந்து உரைநடை பார்க்க போகிறோம், சரிங்களா? இயல்-3 தமிழர் மருத்துவம், சரிங்களா? இந்த உரைநடை முழுவதும் வந்து மருத்துவத்தை பற்றி தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நுழையும் முன். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்றார் திருவள்ளுவர். இந்த குறள் வந்து 942வது குறள், சரிங்களா? அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் உடற்கூறுகள் பற்றிய அறிவியலும் மருத்துவம் பற்றிய புரிதலிலும் சிறந்து விளங்கினர். உலகில் பல்வேறு மருத்துவ முறைகள் இருந்தாலும் தமக்கென மரபு சார்ந்த மருத்துவ முறைகளை உருவாக்கி பின்பற்றி வந்தனர். அத்தகைய தமிழர் மருத்துவ முறைகள் பற்றிய செய்திகளை சித்த மருத்துவர் கு. சிவராமன் அவர்களிடம் உரையாடி அறிவோம். கண்ணு, இது ஒரு உரையாடல் மாதிரி, நேர்காணல் அப்படின்னா உரையாடல், இன்டர்வியூ மாதிரி, சரிங்களா? மருத்துவத்தை பற்றி சிவராமன் அப்படிங்கிறவர் சித்த மருத்துவர் சொல்கிறாங்க. பாருங்கள், அவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். மாணவர் சிலர் மருத்துவர் கு. சிவராமன் அவர்களை சந்திக்கின்றனர். சித்த மருத்துவர் சிவராமன் அவர்களை வந்து மாணவர்கள் போய் சந்திக்கிறாங்க. மாணவர்கள்: வணக்கம் ஐயா. வணக்கம், வாருங்கள் குழந்தைகளே. இலக்கியா அப்படிங்கிற பொண்ணு சொல்கிறாங்க, எங்கள் பள்ளி ஆண்டு மலரில் தமிழர் மருத்துவம் பற்றிய கட்டுரை ஒன்றை வெளியிட விரும்புகிறோம். அதற்காக தங்களை நேர்காணல் செய்ய வந்துள்ளோம். எங்கள் பள்ளி ஆண்டு மலரில் வந்து தமிழர் மருத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து கட்டுரை ஒன்று எழுதி வெளியிடலான்னு இருக்கிறோம். அதுக்காக தான் நாங்கள் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்ல முயற்சி. எனக்கு தெரிந்த விவரங்களை விரிவாக கூறுகிறேன், கேளுங்கள். சரி, மிக்க மகிழ்ச்சி. நான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து சொல்கிறேன், கேளுங்க. இலக்கியா கேட்குறாங்க, மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள் ஐயா? மனிதர்கள் வந்து மருத்துவத்தை பற்றி ஃபஸ்ட்டு எப்போ அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்தபோது இயற்கையாக வளர்ந்த தாவரங்களை கொண்டும் அவனுக்கு அருகில் கிடைத்த பொருள்களை கொண்டும் நோயை தீர்க்க முயன்றிருப்பான். தொடக்க காலத்தில் வந்து மனிதருக்கு வியாதிகள் வந்தபோது அப்போ வந்து மருத்துவ வசதியெல்லாம் கிடையாது இல்லைங்களா? அவங்களுக்கு தெரிந்த கை வைத்தியம் மூலமாகவோ அருகில் கிடைக்கும் பொருள்களை, இயற்கை சார்ந்த பொருள்களை வச்சு வந்து அவங்க நோயை வந்து குணப்படுத்தியிருப்பாங்க.
தாவரங்களின் வேர், பட்டை, இலை, பூ, கனி முதலியவற்றை மருந்தாக பயன்படுத்தியிருப்பான். இவ்வாறு தான் மனிதர்களுக்கும் மருத்துவத்திற்குமான தொடர்பு தொடங்கியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், செழியன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, அப்படியானால் பழந்தமிழர்களும் மருத்துவத்தை அறிந்திருப்பார்கள் அல்லவா? அப்படின்னா பல தமிழர்களும் முன்பு வாழ்ந்தவங்களும் வந்து இந்த மருத்துவ முறைகளை வந்து நன்றாக அறிந்திருப்பார்கள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடுத்தது பாருங்கள், என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு. ஆமாம், பழந்தமிழர்கள் மருத்துவத்தை அறிந்தது மட்டுமன்றி மருத்துவத்தில் சிறந்தும் விளங்கினார்கள் என்பதற்கான குறிப்புகள் பழந்தமிழ் இலக்கியங்களில் கிடைக்கின்றன. மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம் போன்றவற்றையும் உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் யோகம் முதலிய கலைகளையும் அறிந்திருந்தன. நம்ம பழந்தமிழர்கள் வந்து இவ்வாறான மருத்துவ முறைகளையும் யோகம் முதலிய கலைகளையும் அறிந்திருந்தனர். மேகலை அப்படிங்கிற பொண்ணு கேட்குறாங்க, சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், நாட்டு மருத்துவம் என்றெல்லாம் மருத்துவ முறைகள் பல உள்ளன. இவையெல்லாம் ஒன்றா வெவ்வேறா? மருத்துவ முறைகள் வந்து நிறையா இருக்குது, எல்லாமே ஒரே மருத்துவமா இல்லை வேறு வேறு முறைகளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவற்றிற்கெல்லாம் அடிப்படை ஒன்று தான். தமிழரது நிலம் நிறைந்த பண்பாடுகளும் தத்துவங்களும் அடங்கியது. நோய்கள் எல்லாம் பேய் பிசாசுகளால் வருகின்றன, பாவ புண்ணியத்தால் வருகின்றன என்று உலகத்தின் பல பகுதிகளில் சொல்லிக்கொண்டிருந்த காலத்தில் தமிழர் தத்துவங்களான சாங்கியம், ஆசிவகம் போன்றவை உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கின. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஏதாவது நம்ம பயந்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏதாவது பயந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, மந்திரிச்சு தாயத்தெல்லாம் கட்டுறாங்க இல்லையா? எதனால் அப்படின்னா அதுவும் ஒரு நோய் தான் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. பேய் பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாங்க, செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில மாற்றங்கள் எல்லாம் நிகழும்போது அதுவுமே வந்து நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய சாங்கியங்கள்லாம் தமிழில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நிறைய கல்யாண வீடுகளாக இருந்தாலும் சரி, இறந்த வீடுகளாக இருந்தாலும் சரி, நிறைய சாங்கியங்கள் பார்த்திங்கன்னா இருக்கும். அவங்கவுங்க அவங்களுக்குன்னு ஒரு சாங்கிய முறைகளை வந்து பயன்படுத்தி வந்தாங்க. உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கின. நோயை இயற்கையில் கிடைக்கும் பொருள்கள், அப்பொருள்களின் தன்மை, சுவை இவற்றை கொண்டே குணப்படுத்த முடியும் என்ற உண்மையை மிக தெளிவாக விளக்கின. நோயினுடைய தன்மை எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறத வச்சு அதை எவ்வாறெல்லாம் தீர்க்க முடியும், அந்த நோயை இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சு அந்த நோயை எப்படியெல்லாம் தீர்க்க முடியும் என்பதை பற்றியும் நல்லா அறிந்திருந்தனர். தமிழர் மருத்துவம் தமிழர் மருத்துவம் பண்பாடு கூறாக ஆகும்பொழுது நாட்டு வைத்தியமாகவும், நாட்டு வைத்தியம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாட்டி வைத்தியமாகவும், மரபு சார்ந்த சித்த வைத்தியமாகவும், உணவு சார்ந்த மருத்துவமாகவும், பண்பாடு சார்ந்த மருத்துவமாகவும் விரிந்திருக்கிறது. சரிங்களா? அதோட இதுதான் வந்து நாட்டு வைத்தியம். இப்போ நிறையா ஆங்கில மருத்துவ முறைகள் எல்லாம் கைவிட்ட பொழுதும் வந்து நாட்டு வைத்திய முறைகளை வந்து நம்பி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டி வைத்தியம், அந்த காலத்தில் வந்து பாட்டி வைத்தியமும் போனாங்க. அப்புறம் மரபு சார்ந்த சித்த வைத்தியம், அது மட்டும் இல்லாமல் சித்த வைத்தியத்துக்காகவும் போனாங்க. அடுத்தது உணவு சார்ந்த மருத்துவம். சில நோய்கள் வந்து நம்ம குணப்படுத்திட்டு இருக்கும்போது உணவு சார்ந்த மருத்துவம், இதை மட்டும்தான் சாப்பிட்ணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு உணவு கட்டுப்பாடு வந்து இருந்தது. பண்பாடு சார்ந்த மருத்துவமாகவும் விரிந்திருக்கிறது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், பாரி அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, உயர்வாக இருந்த தமிழர் மருத்துவ முறை பிறகு பின்தங்கி போனதற்கு காரணம் என்ன? உயர்வாக இருந்த நம்ம பழந்தமிழர் முறை வந்து இப்போ நாளுக்கு நாள் வந்து பின்னடைந்து போகுது இல்லையா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிறைய காரணங்களை சொல்லலாம். நம்மீது நிகழ்ந்த படையெடுப்புகள் தாக்கத்தை ஏற்படுத்தின. தமிழர் மருத்துவம் அவரவர் வாழ்வியலுடனும் தத்துவங்களுடனும் பிணைந்துதான் வந்து கொண்டிருந்தது. சமண பௌத்தர் காலத்தில் அந்தந்த மதங்களில் கூறுகள் நம் மருத்துவத்தில் இருந்தன. பிறகு சைவம் ஓங்கிய போது சைவ சித்தாந்தத்தின் கூறுகள் கலந்தன. இறுதியில் ஆங்கிலேயர்கள் வந்தன. அவர்களுடைய நவீன அறிவியல் பார்வை நம்மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றா அழிந்துக்கிட்டு வருது. கடைசியாக வந்து ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம அவங்க ஆங்கிலேயர்கிட்ட நம்ம நாடு வந்து இருந்தபோது அவங்களுடைய மருத்துவ முறைகளை தான் நம்ம மீது திணிக்க வந்து அவங்க விருப்பம் இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சு, நம்மளுடைய மருத்துவ முறைகள் எல்லாமே அழிந்துக்கிட்டே வந்தது. சித்த மருத்துவம் என்பது மரபு வழி மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கியது. இறுதியில் கிராமம் சார்ந்த மருத்துவமாக மாறிப்போனது. சித்த மருத்துவம் அப்படிங்கிறது மரபு வழி மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கியது. அப்போ வந்து பழந்தமிழர்கள் காலத்தில் வந்து சித்த மருத்துவம் அப்படின்னாலே இப்போ வந்து மருத்துவமனையில் எப்படி இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி தான் வந்து சித்த மருத்துவ முறையிலேயே வந்து புகழ்பெற்ற ஒரு இதாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல தான் சித்த மருத்துவம் இருக்குது இல்லைங்களா? உங்களுக்கே தெரியும், சித்த மருத்துவ முறைகள் எல்லாமே வந்து எங்கேயாவது ஒரு சில இடங்களில் தான் வந்து அந்த முறைகளை பயன்படுத்தி வருகின்றன. இறுதியில் கிராமம் சார்ந்த மருத்துவமாக மாறிப்போனது. நவீன மருத்துவத்தில் துரிதமாக சில நோய்களுக்கு கிடைத்த தீர்வுகள் பெரும் வரவேற்பை பெற்றன. இந்த நவீன மருத்துவ காலத்தில் வந்து சில நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா, அது வந்து அந்த மருத்துவ முறைகள் வந்து அழிந்ததுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்தது மேகலை அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, தமிழர் மருத்துவம் இப்பொழுது மீண்டும் மறுமலர்ச்சி அடைந்து வருவதாக தோன்றுகிறது. இப்போ அழிந்து போன மருத்துவ முறைகள் வந்து திரும்பவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், பல ஆண்டுகளுக்கு பின்னால் தான் மரபு சார்ந்த மருத்துவம் மிகப்பெரிய அனுபவத்தின் நீட்சி என்பது மிகப்பெரிய பட்டறிவில் ஒரு பெரிய அறிவியல் கண்டிப்பாக ஒளிந்திருக்கும் என்பது புரிய தொடங்கின. குறிப்பாக சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்று, மாரடைப்பு முதலிய வாழ்வியல் நோய்கள் பெருகிய நிலையை சொல்லலாம். இவற்றை தீர்க்க வெறும் ரசாயன மருந்துகள் போதாது. சரிங்களா? இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நோய்கள் தான் நிறையா இருக்குது. யாருக்கு பார்த்தாலும் சர்க்கரை, ப்ரெஷரு, சரிங்களா, ஹார்ட் அட்டாக். திடீர்னு நல்லா இருப்பாங்க, ஈவினிங் நான் காலையில் நல்லா பார்த்துட்டு போவோம், ஆனால் ஈவினிங் போய் பார்க்கும்போது அவங்க இறந்துருப்பாங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால் ஹார்ட் அட்டாக் அப்படிம்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நோய்கள் வெறும் ரசாயன மருந்துகள் போதாது. இதெல்லாம் தீர்க்கக்கூடியதுக்கு வந்து வெறும் இந்த மருந்து மாத்திரைகள் வந்து போதாது. கூடவே என்ன இருக்கணும்? உணவு, வாழ்வியல், உடற்பயிற்சி, யோகா செய்யணும், நடைப்பயிற்சி செய்யணும், உணவு முறைகளில் கட்டுப்பாடு கொண்டு வரணும், நம்ம வாழ்க்கை முறையிலையும் சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கணும். இவையும் கூட்டாக மேற்கொள்ளப்பட வேண்டும். தொடர் சிகிச்சைக்கு பிறகு பக்க விளைவுகள் இல்லா மருந்துகளின் தேவை அவசியமாயிற்று. அதன் பிறகுதான் எல்லா நாடுகளிலும் இருக்கும் மரபு சார்ந்த மருத்துவ முறைகளின் மீது நவீன அறிவியல் பார்வை விழ தொடங்கியது. அதனால் சித்த மருத்துவத்தின் தொன்மையும் தமிழர்களின் தொன்மையும் புரிய ஆரம்பித்தன. ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. நாட்பட்ட நோய்களுக்கு மட்டுமல்லாது புதிய தொற்று நோய் மாதிரியான சவால்களுக்கும் இது சிறந்த மாற்றாக இருப்பது தெரிய வந்தது. இன்றைக்கு பெருவாரியாக இது மீண்டெழுந்து வந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? இப்போ வர காலகட்டத்தில் வந்து ஆங்கில மருந்துகளுடன் சேர்த்தி சித்த மருத்துவ முறையும் என்ன ஆயிட்டிருக்கு, தழைத்து இருக்கிறது. அடுத்தது பாருங்கள், இலக்கியா அப்படிங்கிற பொண்ணு கேட்குறாங்க, சித்த மருத்துவத்தில் தாவரங்களில் இருந்து மட்டுமே மருந்து தயாரிக்கப்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வேர்ப்பாறு தாழைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரு என்றனர் சித்தர்கள். வேர் தழை ஆகியவற்றால் குணம் அடையாத போது சில நாட்பட்ட நோய்களுக்கு தாவரங்கள் மட்டும் அல்லாமல் உலோகங்களையும் பாஷணங்களையும் சித்த மருந்துகளாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். சித்த மருத்துவத்தில் வந்து வேர், தழை இதில் வந்து குணம் அடையாத நோய்கள் வந்து இந்த பாசனம், உலோகங்கள் இந்த சித்த மருந்துகளாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த காலத்தில் எப்படி மூலிகைகளை மருந்தாக பார்த்தார்களோ அப்படியே தாது பொருள்களையும் உலோகத்தையும் பார்த்தார்கள். அவற்றை மருந்துகளாக மாற்றும் வல்லமை சித்த மருத்துவத்தில் இருந்திருக்கிறது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், பாரி அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, எல்லாருடைய உடல் நலனுக்கும் உடல் அமைப்பிற்கும் ஒரே வகையான மருந்து ஏற்றதாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எல்லா உடலுக்கும், இப்போ ஒருத்தர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருப்பாங்க, ஒருத்தர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருப்பாங்க, ஒருத்தர் பார்த்திங்கன்னா நார்மலான இதாக இருப்பாங்க. அப்போ எல்லா உடலுக்குமே வந்து ஒரே மருந்து பொருத்தமாக இருக்குமா, ஒரே வகையான மருந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாருங்கள், 60 கிலோ எடை கொண்ட ஒருவர் நியூசிலாந்தில் இருக்கிறார், இந்தோனேசியாவில் இருக்கிறார், இந்தியாவில் இருக்கிறார் என்றால் அவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரே அளவு மருந்து கொடுக்க முடியாது. சரிங்களா? அவர் எந்த வகை மனிதர், எப்படியான வாழ்வியலில் இருக்கிறார், என்ன மாதிரியான சமூக சிக்கலில் வாழ்கிறார், என்ன மாதிரி எண்ணப்போக்கு உடையவர், அவருடைய உணவு முறை என்ன, அவர் மரபு வழி எப்படிப்பட்டது என்றெல்லாம் ஆராய்ந்து தான் சிகிச்சை கொடுக்க வேண்டும். அந்த வகையில் தமிழர் மருத்துவம் தனித்துவம் மிக்கது. புரியுதுங்களா? இப்போ 60 வயது இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரே மருந்தை கொடுக்க முடியாது. அவங்களுடைய உடல் சூழ்நிலை முதல்ல எப்படி இருக்கணும்னு, ஒருத்தருக்கு வந்து உடல் நார்மலாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து அவங்களுடைய உடல் வந்து ஒத்துழைக்காது. அந்த மாதிரி அவங்க உடலுக்கு தகுந்த மாதிரியாக தான் நம்ம மருந்து கொடுக்க முடியும். அவங்க என்ன சூழலில் இருக்காங்க, எப்படிப்பட்ட முறையில் வாழ்க்கை நடத்துகிறாங்க, இது எல்லாத்தையும் வந்து வச்சு தான் அவங்களுக்கு மருந்து வந்து கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு முறையில் வந்து சிறந்தது தான் நம்ம தமிழர் மருத்துவம். அடுத்தது பாருங்கள், இலக்கியா, மருத்துவத்தில் பக்க விளைவுகள் பற்றி கூறுங்கள் ஐயா. பக்க விளைவுகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மருந்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு விளைவும் இருக்கும், பக்க விளைவும் இருக்கும். ஆனால் தமிழர் மருத்துவத்தில் பக்க விளைவு இருக்காது. இப்போ வந்து நார்மலாக ஒரு மருந்தை எடுத்துக்கிட்டோம் பார்த்திங்கன்னா அதில் வந்து சரியாகிற மாதிரியும் இருக்குது, சைடு எஃபெக்ட்டும் இருக்கும் அதில் ஒரு சில மருந்துகளில். ஆனால் தமிழர் மருத்துவத்தில் வந்து அந்த சைடு எஃபெக்ட் வந்து எதுவுமே இருக்காது, பக்க விளைவுகள் வந்து எதுவுமே இருக்காது. அதற்கு காரணம் மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா நம்ம உணவுக்கூடிய உணவு தான், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் மருந்தாக செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு கவளம் சோற்றை உடல் எப்படி எடுத்துக்கொள்கிறதோ அப்படியே தான் சித்த மருத்துவத்தில் லேகியத்தையும் சூரணத்தையும் உடல் எடுத்துக்கொள்ளும். சரிங்களா? ஒரு கவளம் சோத்தை எப்படி சோற்றை வந்து நம்ம உடலை எடுத்துக்குதோ அது மாதிரியே தான் வந்து சித்த மருத்துவத்திலையும் லேகியம், சூரணம், கஷாயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதுவும் உடல் எடுத்துக்கொள்ளும்.
அதனால் உணவு வந்து எப்படி பக்க விளைவுகளை தருவதில்லையோ அதே போல் சித்த மருந்துகளும் பக்க விளைவுகளை ஏற்படுத்துவதில்லை. இப்போ சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுது, அதாவது அளவாக சாப்பிடும்போது, அளவுக்கு அதிகமாக சாப்பிடனா அது வேறு மாதிரி ஆயிரும். புரியுதா? நம்ம அளவோடு சத்தான உணவை சாப்பிடும் பொழுது நம்ம உடலுக்கு வந்து எந்த பாதிப்புமே இருக்காது. அதே மாதிரி தான் வந்து சித்த மருத்துவமும் சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் சித்த மருத்துவத்தின் மீது தற்போது நடக்கும் பல அறிவியல் ஆய்வுகள் மூலம் அவற்றை தர நிர்ணயம் செய்து யாருக்கும் எந்த மருந்து எந்த அளவில் எந்த துணை மருந்துடன் கொடுத்தால் பக்க விளைவு இருக்காது என்று பட்டியலிட்டுள்ளன. இந்த சித்த மருந்து இருக்கு இல்லையா, அதை வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே கொடுக்காம இவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும், இந்த மாதிரி நோய் உடையவங்களுக்கு இந்த மாதிரி அளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலோடு வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, தமிழர் மருத்துவத்தின் சிறப்பு என்று எதை சொல்வீர்கள்? தனித்துவமான பார்வை இதன் முதல் சிறப்பு. இரண்டாவது, சூழலுக்கு இசைந்த மருத்துவம் இது. இந்த மருத்துவத்தின் பயன்பாடோ மூலக்கூறுகளோ மருந்துகளோ சுற்றுச்சூழலை சிதைக்காது. மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால் நோய்க்கான சிகிச்சையை மட்டும் சொல்லாமல் நோய் மீண்டும் வராமல் இருப்பதற்கான வாழ்வியலையும் சொல்கிறது. சரிங்களா? இப்போ நம்ம காய்ச்சல் தலைவலி அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னா அப்போ அந்த நம்ம மெடிசன் வந்து அப்போதைக்கு காய்ச்சல் வந்து குணமாகறதுக்கு தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். ஆனால் வந்து தமிழர் மருத்துவ முறையில் வந்து அந்த காய்ச்சலே திரும்பவும் வராத அளவுக்கு மருத்துவ முறைகள் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதை குணப்படுத்தக்கூடிய முறையையும் இனிமேட்டுக்கு அந்த காய்ச்சல் வந்து பிற்காலத்தில் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழிமுறைகளையும் அதையும் சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் தமிழ் மருத்துவத்தின் சிறப்பு. அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற திருக்குறளின்படி நோயை மட்டுமன்றி அதன் காரணிகளையும் கண்டறிந்து ஒருவரை நோய் இல்லாத மனிதராக்குகிறது. இப்போ நோய் ஒரு பெரிய காரணம். அந்த நோய் வந்து எதனால் வருது அப்படிங்கிற காரணத்தையும் கண்டறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் வந்து கொடுக்கப்படுகின்றார்கள். தமிழர் மருத்துவத்தின் சிறப்பு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இலக்கியா, இன்றைக்கு நோய்கள் பெருகி இருக்க காரணம் என்ன ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்றைக்கி வந்து நோய்கள் வந்து அதிகமாக எங்கே பார்த்தாலும் வந்து நோய்கள் அதிகமாக இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து சிவராமன் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
மனிதன் இயற்கையை விட்டு விலகி வந்தது தான் முதன்மை காரணம். இயற்கையோடு இயைந்த மக்கள் வந்து இல்லாமல் தனியாக போய் என்ன பண்ணுறாங்க? இப்போ வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, நகரத்தில் வாழக்கூடியவங்க அவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. கிராமத்தில் கூடியவங்க வந்து நகரத்தில் போய் இருக்க முடியாது, அவங்களால ஒரு 2 நாள் கூட இருக்க முடியாது. அதே மாதிரி நகரத்தில் இருந்து கிராமத்துக்கு வந்தவங்களும் ஒரு 2 நாளைக்கு கூட இருக்க முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி இயற்கையை விட்டு விலகி வந்தது தான் முதன்மை காரணம். மாறிப்போன உணவு, மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம், இவை மூன்றும் குறிப்பிடத்தக்க காரணம். உணவு, மாறிப்போன உணவு. ஆமாம், அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நல்லா சத்தான உணவு வகைகள் எல்லாமே சாப்பிட்டாங்க. மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. இந்த காலத்தில் வந்து உணவு முறைகள் வந்து அப்படியே மாறி இருக்குது. மாற்றாக வந்து இந்த பீஸா, பர்கர் இந்த மாதிரி உணவு முறைகளை தான் மக்கள் அதிகமாக விருப்பப்படுறாங்க. அது ஒரு காரணம். மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், நம்ம சுற்றி வந்து மாசுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல். எங்கே பார்த்தாலும் வந்து பொல்யூஷன், தொழிற்சாலையிலிருந்து புகை வெளியேறுது, வாகனங்களிலிருந்து புகை வெளியேறுது, நெகிழி பைகள்லாம் அப்படியே சாப்பிட்டு அங்கங்கே வீசி எறிகிறதுனால அதிலிருந்து அந்த மக்கக்கூடிய அந்த கிருமிகள் எல்லாமே வந்து மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது. மன அழுத்தம், இன்னொன்று வந்து மன அழுத்தம், எல்லா கவலைகளையும் நம்ம மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு வச்சுருக்கிறதுனால அது ஒரு காரணமாக இருக்குது. இவை மூன்றும் குறிப்பிடத்தக்க காரணங்கள். சுற்றுச்சூழல் மாசு மற்றொரு காரணம். தன் உணவுக்காக வேறு எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நிலத்தை உரங்களாலும் பூச்சிக்கொல்லிகளாலும் நச்சுப்படுத்தலாம் என்ற அலட்சியமான எண்ணமும் மன அழுத்தமும், எது கேளிக்கை, எது குதூகலம், எது படிப்பு, எது சிந்தனை என்று புரிதல் இல்லாமையும் கூடுதல் காரணங்கள் ஆகும். நம்முடைய வாழ்வியலை செம்மைப்படுத்துவதற்காக நம் அறிவியல் அறிவை, மேம்பட்ட அறிவை வளர்த்தோம். ஆனால் நுண்ணறிவை தொலைத்து விட்டோம். சரிங்களா? நம்ம அறிவை மட்டும்தான் நமக்கு வந்து படித்து படித்து அறிவு மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதை வந்து எப்படி செயல்படணும், நம்ம வந்து சுயநலத்தை வந்து தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இயற்கையோடு இயைந்து வாழலாம் என்கிற அறிவை நாம் மறந்துவிட்டோம். இவையே இன்றைக்கு பல நோய்கள் பெருக மிக முக்கியமான காரணங்களாகும். சரிங்களா? இன்றைக்கு இதோட இந்த வகுப்பு வந்து முடிச்சுக்கலாம். சரிங்களா? இதோட இந்த வகுப்பு முடிச்சுக்கலாம். மீதி உரைநடை வந்து அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஓகேவா? மனிதர்கள் வந்து தனக்கு எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்காக காடுகள் எல்லாமே அழித்து என்ன பண்ணுறான், எல்லாமே ஃப்ளாட் போட்டு வீடு கட்டி அங்கே காட்டிலையும் காடுகள் எல்லாமே அழியுது. அதனால் என்ன ஆகுது, சுற்றுச்சூழல் சூழல்லாம் மாசடைகிறது. சரிங்களா? எப்படி வேணாலும் வாழலாம் அவங்க இஷ்டத்துக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து இருக்குது. மனிதர்கள் வந்து அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்களே ஒழிய, அதனால் என்ன மற்றவங்க வந்து மற்ற இடங்கள் வந்து எந்த ஒரு பாதிப்பு அடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சரிங்களா? அவங்களுடைய வசதிக்காக காடுகள், நிலத்தை எல்லாமே அழித்து அவங்களுடைய வசதிகள் தகுந்த மாதிரி அவங்க வந்து வீடுகள் கட்டி சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கே பின்னாடி வந்து நடக்கக்கூடிய விளைவுகளை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறதில்ல, தெரிஞ்சுக்கவும் விரும்பலை. சரிங்களா? இதுதான் வந்து சுற்றுச்சூழல் மாசடைய காரணம். மனிதர்கள் வந்து இந்த மருத்துவ முறைகளும் மாறக்கூடிய காரணம் இதுதான். சரிங்களா? இன்றைக்கி வந்து உங்களுக்கு என்ன வீட்டுப்பாடம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நெடுவினா ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. இப்போ தானே சொன்னேன் இல்லையா? இங்கே பாருங்கள், இதிலிருந்து பக்க எண் 55 தனித்துவமான பார்வை, இதிலிருந்து இங்கே இந்த ரெண்டு லைன் வரையும். சரிங்களா? இதுதான் வந்து நெடுவினாக்கு உங்களுக்கு. இந்த ஒரே ஒரு நெடுவினா மட்டும்தான் இன்றைக்கி உங்களுக்கு வீட்டு பாடம். இந்த வினாவை நீங்கள் நீட்டாக சப்ஜெக்ட் நோட்டில் எழுதுங்க. புரியுதா? சப்ஜெக்ட் நோட்டில் எழுதி எனக்கு எப்பயும் போல் சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.